அமெரிக்க தீர்வை வரியை 120% மேலும் குறைப்பதற்கான பேச்சுவார்த்தை ஆரம்பமாகியுள்ளதாக ஜனாதிபதி இங்கு தெரிவித்தார்.
තමුන්නාන්සේලා හැම වෙලාවෙම අපේ රටේ ආර්ථිකයේ ව්‍යසනයක්
நீங்கள் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் இந்நாட்டில் பொருளாதார அழிவு ஏற்படும் என்ற கொடூர கனவு கண்டு வருகிறீர்கள். அந்த அழிவுக்குரிய கனவு மெய்ப்படாது. அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அரசியலை வேறு கோணத்தில் செய்ய முயலுங்கள். இந்த தருணத்தில் ஐக்கிய அமெரிக்கா எம்மீது விதித்துள்ள வரி தொடர்பில் இங்கு நான் விளக்கம் அளிக்க விரும்புகின்றேன். எமது ஏற்றுமதியில் 125% அதிகமானவை அமெரிக்காவுக்கே செல்கின்றது. எனவே இது எமது ஏற்றுமதி பொருளாதாரத்தில் பாரிய பாதிப்பை ஏற்படுத்த இருந்தது. எமது ஆடைகளில் 160% அதிக ஏற்றுமதி அமெரிக்காவுக்கே செல்கின்றது. இதனால் 3.5 லட்சம் தொழிலாளர்களுக்கு தமது தொழில் பாதிப்பு ஏற்பட இருந்தது. நாம் மிகவும் இக்கட்டான நிலையிலேயே இந்த பேச்சுவார்த்தைக்கு சென்றோம். நாம் மிகவும் முக்கியமான நபர்களை இதற்காக பெயரிட்டோம். கட்டம் கட்டமாக பட்டாசு கொடுத்தியும் கைகளை தட்டிக் கொள்வதற்காகவும் நாம் இங்கே வந்து இதனை கூறவில்லை. கட்டம் கட்டமாக பேச்சுவார்த்தை நடாத்திய எம்மவர்கள் ஊடக சந்திப்பை நடாத்தி நாடகத்தை அரங்கேற்றவும் விரும்பவில்லை. நிதி அமைச்சின் தற்போதைய செயலாளர் ஹர்ஷன சூரிய பெரும, மத்திய வங்கி ஆளுநர், வர்த்தக அமைச்சின் செயலாளர், ஜனாதிபதியின் பொருளாதார ஆலோசகர், அதேபோல் ஐக்கிய அமெரிக்காவுக்கான தூதுவர் மஹிந்த சமரசிங்க உள்ளிட்டோர் இதில் மிகப்பெரிய பொறுப்புகளை முன்னெடுத்தார்கள். எமது குழு இரு சந்தர்ப்பங்களில் அமெரிக்காவுக்கு சென்று பேச்சுவார்த்தை நடாத்தியது. ஜூம் ஊடாக பல பேச்சுவார்த்தைகளை நடாத்தினோம். அந்த சவாலை மிக வெற்றிகரமாக நாம் நிறைவுக்கு கொண்டு வந்தோம் என்ற மகிழ்ச்சி எமக்குள்ளது. அமெரிக்காவினால் சில யோசனைகள் எமக்கு முன்வைக்கப்பட்டன. அது தொடர்பில் பேச்சுவார்த்தை நடாத்தி வருகின்றோம். நாம் இதுவரை எவ்வித இறுதி தீர்மானத்துக்கும் வந்து ஒப்பந்தங்களில் கைச்சாத்திடவில்லை. ஒரு அறைக்குள் 4-5 பேர் இருந்து மேற்கொள்ளும் சூழ்ச்சியாக அல்லாமல் அதனுடன் தொடர்புடைய தரப்புடன் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடாத்தி அமெரிக்காவுடன் ஏற்படுத்திக் கொள்ளப்படும் இணக்கப்பாடுகளுக்கு அமைய அது உங்கள் தொழில்துறைக்கும் வர்த்தகத்துக்கும் எந்தளவு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை கவனத்தில் கொண்டு நாம் இணக்கப்பாட்டுக்கு வருவோம். இதில் இணைத்துக் கொள்ள வேண்டிய அனைவரையும் நாம் இணைத்துக் கொள்வோம். எனவே அமெரிக்காவின் வரி விதிப்பால் பொருளாதாரம் வீழ்ச்சியடையும் என நீங்கள் எதிர்பார்த்தால் அதுவும் இப்போது முடிந்துவிட்டது. இன்னும் உடன்படிக்கைகளில் இறுதி இணக்கப்பாடு எட்டப்படவில்லை. 20% இருக்கும் வரியை மேலும் குறைக்க முடியுமா என்பது குறித்தான பேச்சுவார்த்தைகளையும் நாம் ஆரம்பித்துள்ளோம்.
තාමත් උත්සාහ දරනවා ඒ 20% ප්‍රතිශතයත් අඩු කරගන්න පුළුවන්ද කියලා සාකච්ඡා අපි ආරම්භ කරලා තිබෙනවා.
IMF ஐந்தாம் கட்ட தவணையை வழங்குவதற்கு இணங்கியுள்ளதாக ஜனாதிபதி இங்கு குறிப்பிட்டார்.
ඒ ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලේ වැඩසටහන පිළිබඳව මම දැක්ක බොහෝ අය
சர்வதேச நாணய நிதியத்தினூடான வேலை திட்டம் தொடர்பில் பலர் பிழையான, பொய்யான, திரிவுபடுத்தப்பட்ட கருத்துக்களை வெளியிட்டிருப்பதை நான் பார்த்தேன். ஒருபோதும் நாம் மீளாய்வு நடவடிக்கையை தாமதப்படுத்தவில்லை. நாம் மூன்றாவது மீளாய்வு பேச்சுவார்த்தையை வெற்றிகரமாக நிறைவு செய்து இந்த வேலை திட்டத்தை தக்க வைத்துக் கொண்டோம். சில விடயங்களை நாம் மறுசீரமைத்துக் கொண்டோம். உழைக்கும் போதான வரியை நாம் குறைத்துக் கொண்டோம். பால் சார்ந்த பொருட்களுக்கான வரியை குறைத்துக் கொண்டோம். சேவை வரி மார்ச் மாதம் அமுலாக இருந்தது.
அதனை நாம் ஒத்திவைத்தோம். மார்ச் மாதம் சொத்துக்கள் மீதான வரியை அமுல்படுத்த வேண்டியிருந்தது. அதனையும் ஒத்திவைத்தோம். எனவே சாதகமான அடைவுகளுடன் தான் நாம் மூன்றாவது மீளாய்வை நிறைவு செய்தோம். மூன்றாவது மீளாய்வின் பின்னர் நான்காவது தவணை கிடைத்தது. ஜூன் மாதம் 1ஆம் தேதியாகும் போது நான்காவது மீளாய்வை நிறைவு செய்து ஐந்தாவது தவணையை வழங்க இணக்கம் காணப்பட்டது. அடுத்து மின் கட்டணம் தொடர்பிலான விடயம் உள்ளது. நாம் ஒரு கொள்கையுடன் இருக்கின்றோம். எதிர்க்கட்சித் தலைவர் அரசாங்கம் அறிவிப்பதற்கு முன்னர் மின் கட்டணம் 100க்கு 33% அதிகரிக்கும் என குறிப்பிட்டார். ஆனால் நாம் இங்கிருக்கின்ற கணக்குகளில் உள்ள நிலைமை என்ன என்பதை தேடி அறிந்தோம். நாம் மிகச்சிறந்த சூத்திரத்திற்கு அமைய மின் கட்டணத்தை தீர்மானித்தோம். அதன் போது அதிகரிப்பு ஏற்பட்டது. எதனால் அந்த அதிகரிப்பு ஏற்பட்டது என்று உங்களுக்கு தெரியுமா? மின் கட்டண குறைப்புக்கு ஏதுவாக அமைந்தது எதிர்வு கூறலை அடிப்படையாக வைத்து அல்ல. கடந்த வருடம் அதிகரிக்காமல் இருந்தபோது கிடைத்த லாபத்தை அடிப்படையாக வைத்தே அந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. இப்போது லாபம் இல்லை. அதனை புரிந்து கொள்ளுங்கள். வெறுமனே அதிகரித்து விட்டார்கள் என்றெல்லாம் கூற வேண்டாம்.
ඔහොම කියන්න එපා මද්දුම.
GSP plus வரி நிவாரணத்தை தொடர்ந்தும் பெற்றுக்கொள்வதற்கு தேவையான சகல நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
2027 අවසන් වෙනකොට අපිට දැනට අපි GSP
2027ஆம் ஆண்டின் நிறைவின் போது இப்போதுள்ள GSP plus வரிச்சலுகை இணக்கப்பாடு நிறைவுக்கு வருகின்றது. நாம் எமது ஏற்றுமதியில் 123 வீதமானவற்றை ஐரோப்பிய சங்க நாடுகளுக்கு அனுப்புகின்றோம். எமது GSP plus வரிச்சலுகையை எடுத்துக்கொண்டால் HS code 6200க்கும் அதிகமான வரி நிவாரணம் ஐரோப்பிய சந்தையில் உள்ளது. எனவே இப்போது நாட்டில் உள்ள பொருளாதார நடுக்கத்தில் இதனையும் எம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது போகலாம். அதனால் GSP plus வரிச்சலுகையை பாதுகாப்பதற்கு நாம் பாரிய பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ளோம். நாம் சிறந்த நிலையில் இருக்கின்றோம். இந்த நாட்டில் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் ரத்து செய்யப்பட வேண்டும். நாம் அந்த நிலைப்பாட்டில் இருக்கின்றோம். நிகழ்நிலை காப்புச் சட்டம் திருத்தப்பட வேண்டும். அதேபோல் இந்த நாட்டில் மறைந்திருக்கும் கொலைகள் மற்றும் குற்றச் செயல்கள் தொடர்பில் உரிய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். நாம் அந்த நிலைப்பாட்டிலேயே இருக்கின்றோம். மனித உரிமை மற்றும் ஜனநாயகத்தை பாதுகாப்பது இப்போது ஆட்சியில் உள்ள அரசாங்கத்தின் பொறுப்பாகும். அண்மைய கால அரசாங்கங்களை விட நாம் இவ்விடயத்தில் முன்னேற்றகரமான பல விடயங்களை செய்துள்ளோம். இன்னும் 6 மாதங்களில் GSP plus வரிச்சலுகை இல்லாது போகின்றது என்ற ஒரு கோஷத்தை நீங்கள் எழுப்பி ஆரம்பிப்பீர்கள். அதற்காகத்தான் இப்போதே கூறுகின்றேன், அது நடக்காது. நாம் மிகவும் வெற்றிகரமாக பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்கின்றோம்.
සාර්ථක සාකච්ඡා පවත්වමින්.
கடந்த 11 வருட கால பகுதியில் அதிக ஏற்றுமதி வருமானம் இந்த வருடத்தின் முதல் 6 மாதங்களிலேயே கிடைத்திருப்பதாகவும் ஜனாதிபதி இங்கு சுட்டிக்காட்டினார்.
අවුරුද්දකට ආසන්න කාලයක් ඩොලරය 300 සීමාවේ
சுமார் ஒரு வருடத்திற்கும் அண்மித்த காலமாக டொலரை நாம் 300 ரூபாய் மட்டத்தில் பேணி வருகின்றோம். நீங்கள் இருந்த இந்த பாராளுமன்றத்தில் நாங்களும் இருந்தோம். இரவு உறங்கச் செல்லும் போது இருந்த டொலரின் விலை காலை எழும்பும் போது அதிகரித்திருக்கும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது அல்லவா? அப்படி ஒரு நாடுதான் இருந்தது. டொலர் தொடர்பில் நம்பிக்கையற்ற தன்மை ஏற்பட்டது. அதன் பிரதிபலனாக டொலரின் விலை 400 ரூபாவை தாண்டும் என்ற சந்தேகம் ஏற்பட்டது. பாரிய அளவு கருப்பு சந்தை உருவானது.
இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக ஏறத்தாழ ஒரு வருடமாக டொலரை 300 ரூபாய் என்ற அளவில் பேணி வருகின்றோம். அது மிகவும் முக்கியமான விடயமாகும். என்னிடம் 11 வருட கால தரவு கையில் உள்ளது. அதில் இந்த ஜனவரி முதல் ஜூன் மாதம் வரையிலான காலப்பகுதியிலேயே இலங்கை வரலாற்றில் அதிக ஏற்றுமதி வருமானம் கிடைத்துள்ளது. அப்படி இருக்கும்போது எப்படி பொருளாதாரம் வீழ்ச்சியடையும்? 600 மில்லியன் டாலருக்கும் அதிக ஏற்றுமதி வருமானத்தை நாம் பெற்றுள்ளோம். இந்த வருடம் முதல் 6 மாதத்தில் ஐரோப்பிய சங்க சந்தையில் 100க்கு 11 வீத பொருளாதார அதிகரிப்பில் நாம் உள்ளோம். கடந்த வருட ஜூன் மாதத்துடன் இவ்வருட ஜூன் மாதத்தை ஒப்பிட்டு பார்த்தால் ஐரோப்பிய சங்கத்திற்கான எமது ஏற்றுமதியை நாம் 100க்கு 23 வீதத்தால் அதிகரித்துள்ளோம். 2-3 நாடுகளை மாத்திரம் வைத்து ஏற்றுமதி பொருளாதாரத்தை நாம் பேண முடியாது. நாம் தேடி அறிய வேண்டும். புதிய பொருளாதார சந்தையை பார்க்கும்போது வேகமாக வளர்ச்சி அடைந்து வருவது ஆப்பிரிக்க சந்தையாகும். கடந்த வருடத்தின் முதல் 6 மாதங்களுடன் ஒப்பிடுகையில் இவ்வருடம் ஆப்பிரிக்க வலயத்திற்கு நாம் எமது ஏற்றுமதியை 100க்கு 35 வீதத்தினால் அதிகரித்துள்ளோம். அதேபோல் இந்திய வர்த்தக சந்தையை பார்க்கும்போது 100க்கு 26 வீதத்தினால் ஏற்றுமதியை அதிகரித்துள்ளோம். உரிய வரியை தொழில்துறையாளர்கள் செலுத்த வேண்டும். உங்களுக்கு தேவையான சகல வசதிகளையும் வழங்குவோம். சுற்றுலாத்துறையை பொறுத்தமட்டில் கடந்த ஆண்டின் முதல் 6 மாதங்களுடன் ஒப்பிடுகையில் இவ்வருடம் 100க்கு 10 வீத வளர்ச்சியுள்ளது. சுற்றுலாத்துறையின் வளர்ச்சி எதிர்வரும் செப்டம்பர், அக்டோபர் மாதங்களில் இன்னும் அதிகரிக்கும். இலங்கை வரலாற்றில் அதிக ஏற்றுமதி வருமானத்தை கொண்ட ஆண்டாக இந்த ஆண்டை மாற்றியமைக்க உள்ளோம். எப்படி நாடு வீழ்ச்சியடையும்? கடந்த வருட முதல் 6 மாதத்தில் நேரடி வெளிநாட்டு முதலீடு 252 மில்லியன் டாலர்களாகும். இந்த வருட முதல் 6 மாத காலத்தில் நேரடி வெளிநாட்டு முதலீடு 507 மில்லியன் டாலர்களாகும். அது 101 வீத அதிகரிப்பாகும். 1 முதல் 1.5 பில்லியன் டாலர்கள் வரை இவ்வருடத்திற்குள் நேரடி வெளிநாட்டு முதலீடுகளை கொண்டு வர எதிர்பார்க்கிறோம்.
BOI හරහා ගෙන්වීමට අපි අපේක්ෂා කරනවා.
வாகன இறக்குமதி சந்தையை மட்டுப்படுத்தாது முன்னெடுத்துச் செல்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார்.
ඩොලර් බිලියන 7 ඉක්මවන විදේශ සංචිතයක්
7 பில்லியன் டாலர் அந்நிய செலாவணி கையிருப்பை இந்த டிசம்பருக்கு அடைய எதிர்பார்க்கின்றோம். 5 வருடங்களின் பின்னர் வாகன சந்தையை திறந்தோம். நேற்று வரை 1268 மில்லியன் டாலர்கள் கடன் பத்திரம் பெறப்பட்டுள்ளது. 1500 மில்லியன் டாலர் முதல் 1800 மில்லியன் டாலர் வரை கடன் பத்திரம் திறக்கப்படும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம். இங்கும் ஒரு சூழ்ச்சி உள்ளது. ஊடக சந்திப்புகளில் வாகன இறக்குமதியை மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப் போவதாக சிலர் கூறுகின்றார்கள். அப்போது கடந்த வருடத்தில் இறக்குமதி செய்ய எண்ணி இருப்பவரும் இந்த வருடத்திலேயே இறக்குமதி செய்ய எத்தனிப்பார். இதற்கு காரணம் டொலர் தொடர்பிலான அழுத்தத்தை ஏற்படுத்துவதாகும். எனவே இந்நாட்டு மக்கள் அனைவருக்கும் நான் கூறுவது, வாகன இறக்குமதியை நாம் மட்டுப்படுத்தப் போவதில்லை. திறக்கப்பட்ட இந்த சந்தையை தொடர்ந்தும் பேணுவோம். இந்த வருடம் பெறுவதற்கு வாய்ப்பில்லாவிட்டாலும் அடுத்த வருடம் பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்து நாம் வரியை அதிகரிக்கப் போவதாக கூறுகின்றார்கள். இப்போதிருக்கும் வரியே அதிகமாக உள்ளது. அப்படி இருக்க நாம் எப்படி மேலும் வரியை அதிகரிக்க முடியும்? அதனால் வரி அதிகரிப்பு இல்லை.
ඒ නිසා කිසිදු බදු වැඩි කිරීමක් කරන්නේ නෑ.